Hi friends, welcome to Kovai Virunthu. நான் உங்கள் சங்கீதா. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான டீ கடை வாழைக்காய் பஜ்ஜி தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும், ஈஸியாகவும் செஞ்சிடலாம். நம்ம டீ கடையிலலாம் சாப்பிடுவோம்ல, அதே டேஸ்ட்டில் நல்லா மொறு மொறுன்னு காரசாரமாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்து அடிக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் இனிமேல் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா கடலை மாவு சேர்த்துருக்கேன். இதில் ஒரு கப் அளவு நான் கடலை மாவு சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். ரெட் சில்லி பவுடர் கொஞ்சம் கலராகவும் இருக்கும், நம்மளுக்கு காரம் கரெக்டாக இருக்கும். அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் பார்த்தீங்க அப்படின்னா குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் வந்து சோடா உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் வந்து நார்மல் உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு இதுக்கு. அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துக்குங்க. நார்மல் இது கடையில் வாங்கின அரிசி மாவு, பச்சரிசி மாவு இருக்குல்ல, அந்த மாவு தான். இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா பார்த்திங்க அப்படின்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம இந்த மாதிரி மாவெல்லாம் கரைக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தண்ணி சேர்த்து கரைச்சிங்க அப்படின்னா ஒரு சின்ன கட்டி கூட இருக்காது. நம்ம ஒட்டுக்க தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா தான் ஃபுல்லும் கட்டி ஆகிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உள்ளே அந்த வாழைக்காய் வந்து வேகாத மாதிரி இருக்கும். ரொம்ப லேசாக இருந்தாலும் அதில் நம்ம எண்ணெயில் போட்டால் கொஞ்சம் ஒட்டாத மாதிரி இருக்கும். அதனால் மீடியமாக ஒரு அளவுக்கு இருக்க மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்குங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கணும். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். டீ கடையிலலாம் பார்த்தீங்கன்னா டீ கடையில் நெய் சேர்த்துவாங்களா அப்படிங்காதீங்க, கண்டிப்பாக வந்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துவாங்க. இதை சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்களேன், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல மணமாக இருக்கும் பஜ்ஜி, சாப்பிடும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு மொறுமொறுப்பு நம்மளுக்கு அந்த பஜ்ஜியில் கிடைக்கும். ரொம்ப சேர்க்க வேண்டாம், ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டிங்கனாலே போதும், அதோட டேஸ்ட்டே ரொம்ப தனி தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கொதிச்சிட்ருக்கு எண்ணெய். நான் அந்த பஜ்ஜி போடுறக்காக அதிலிருந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நான் வந்து ஆயில், நார்மல் ஆயில் இருக்குல்ல, அதை சேர்த்துருக்கேன், குக்கிங் ஆயிலு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது சேர்க்குறதுனாலையும் நம்மளுக்கு சூப்பரான ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் பார்த்திங்க அப்படின்னா நல்லா காஞ்சிருக்கணும், அப்போ தான் நல்லா உப்பி வரும் நம்மளுக்கு. எண்ணெய் காயாதுக்கு முன்னாடி போட்டால் கொஞ்சம் உப்புன மாதிரி வராது, வாழைக்காய் கரைஞ்ச மாதிரி ஆயிரும். இந்த அளவு பாருங்கள், நான் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன் வாழைக்காயை. லைட்டாக இந்த மாதிரி மாவுல போட்டுட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப லேசாகவும் இல்லாமல் இருக்கணும். இப்போ இதை எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். டீ கடையில் என்ன டேஸ்ட்டு கிடைக்குமோ அதை விட சூப்பரான டேஸ்ட்டு கிடைக்கும். இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கோம், கூடவே நெய் இதெல்லாம் சேர்த்ததுனால ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம்.
ஒவ்வொன்றா போட்டுட்டு இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது லைட்டாக பெரட்டி பெரட்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா ஈவனாக வெந்துடும். பாருங்கள், நல்லா உப்பி வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியுதா? வாழைக்காய் பஜ்ஜி நல்லா உப்பி வந்திருக்கும். கொஞ்சம் இது வந்து ஓரளவுக்கு பொரிஞ்ச பிறகு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் வாழைக்காய் உள்ளே வேகும். அதுக்காக நல்லா ஒரு கோல்டன் கலர் வர்ற அளவுக்கு இதை நல்லா வேக விடணும். சப்போஸ் நம்மளுக்கு வந்து தெரியல அப்படின்னா அந்த நுரையெல்லாம் இருக்குது பாருங்கள், இந்த எண்ணெயில் வர நுரை அதெல்லாம் வந்து தணிஞ்ச பிறகு நம்ம இந்த பஜ்ஜியை எடுத்துடலாம். நம்மளுக்கு சூப்பரான பஜ்ஜி ரெடி ஆகிடும். பாருங்கள், நுரையெல்லாம் நல்லா தணிஞ்சிருச்சு. இப்போ நல்லா பஜ்ஜி வந்து நல்லாவே வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான நம்ம டீ கடையிலெல்லாம் கிடைக்கும்ல அதே டேஸ்ட்டில் சூப்பரான பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு, வாழைக்காய் பஜ்ஜி. இதே மாதிரி அளவுகளோட இதை மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துல அடிக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிங்க. Thank you.